முதலாவதாக ராவணன் முதலான அரக்கர்கள் வந்து அழிஞ்சாங்க. ரெண்டாவது அரக்கர்கள் அழிந்ததால் தேவர்கள் வந்து நல்வாழ்வு பெறாங்க. மூணாவது வந்து வானர கூட்டங்களாகிய நாங்கள் பெரும் கருணையும் பெற்றோம், மதிப்பும் உயர்ந்தோம். அப்படி மூன்று நன்மைகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். சீதை இதை விட வேறு என்ன செய்திருக்க முடியும்? அடுத்தது, சீதை உன்னை விட்டு பிரிந்திருக்கிறாங்களே என்று வருத்தம் படாத. சீதை உன்னை விட்டு ஒருபோதும் பிரியல. ஏன் அவள் பார்க்கும் காட்சி இடங்கள் எல்லாமே நீயாக தான் இருக்க. ஆமாம், ராவணன் வந்து சிறைப்பிடித்து கொண்டது உண்மைதான். ஆனால்
அவங்க தனித்து இருந்த போதும்
அவளோட கண்ணை திறந்து பார்த்தா பார்க்கும் போதெல்லாம் நீயாக தெரிந்தாய். அவங்க வந்து காதல் நோய் வந்ததுனால உன்னை பற்றி ஞாபகமாகவே இருக்கிறாங்க. எனவே காதல் வந்து இன்பத்திலும் நீயே இருக்கிறாய், அவள் அனைத்திலும் நீயே இருக்கிறாய். உன்னை பிரிந்து விட்டார்கள் என்பது சாத்தியமே, அவள் உள்ளத்தால் பிரியவில்லை.